பாகிஸ்தானுடைய தலைநகரம் இஸ்லாமாபாத். அந்த இஸ்லாமாபாத்ல சமீபத்துல கரெக்டா சொல்லணும் அப்படின்னா கடந்த பதினொன்றாம் தேதி நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே தற்கொலைப்படை தாக்குதல் நடக்குது. அந்த தற்கொலைப்படை தாக்குதல்ல கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இருபத்தி நான்கு பேர் வந்து படுகாயமடைந்திருப்பதாகவும் பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரியான தற்கொலைப்படை தாக்குதல் சில ஆண்டுகளாகவே அரிதாக தான் நடந்திருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மாதிரியான தற்கொலைப்படை தாக்குதல் நடக்குது. அதுல ஒரு போலீசாரும் பல பேர் வந்து படுகாயமடைந்ததுதான். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மாதிரி தற்கொலைப்படை தாக்குதல் நடந்திருப்பதாகவும் அதுல ஒரு போலீசார் மற்றும் பலர் வந்து காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா இந்த தற்கொலைப்படை தாக்குதல்ல இந்தியா தீவிரமாக ஆதரிக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் இந்த தாக்குதல்ல ஈடுபட்டிருப்பதாக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃபினுடைய அலுவலகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. ஆனா இந்தியா தற்போது வரை இந்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு பதிலும் அளிக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.